அவங்க சிவன் கிட்ட வேண்டுவாங்க, ஆண்டவா எனக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க, சாப்பாடு வேண்டாம், எனக்கு உணவு கொடுக்காமல் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு. அப்படி சாப்பாடு கொடுத்தாலும் நான் சாப்பாடு வாயில வைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாடு கொட்டி கீழே கொட்டிடணும். அப்படி கொட்டுற சாப்பாடு ஐயோ பசிக்குதை நான் எடுக்க போனா ஏதாவது நாய் வந்து அந்த சாப்பாடு சாப்பிடணும். எனக்கு சாப்பாடே கொடுக்காது. ஏன்னா சாப்பாடு சாப்பிட்டா என் மனசு திருப்தி அடையும், உடம்பு திருப்தி அடையும், இந்த உடம்பு திருப்தி அடையக்கூடாது. ஒரு கோரிக்கையை வைத்து நீ தொடர்ந்து ஒரு பக்தியை செலுத்தினால் உன்னுடைய காரியம் வெற்றி அடையுமாறு எந்த டவுட்டுமே கிடையாது. நிரூபிச்சவங்க அக்கா மகாதேவி. கர்நாடகா மாநிலத்துல பிறந்த ஒரு பெண். அவங்க என்ன பண்றாங்கன்னா சின்ன வயசுல இருந்து மல்லிகார்ஜுனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஈஸ்வரன் சிவன் மீது அளவுக்கு அதிகமான பக்தியில இருக்காங்க. இந்த பக்தியோட லெவல் என்னன்னா, சிவனை தான் நான் கல்யாணம் பண்ணணும், சிவனுக்காக நான் பிறந்தவன், சிவனுக்காகவே நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சிவன் மேல பக்தியில இருக்காங்க. சோ அந்த பெண்ணை பார்த்த உடனே கல்யாணம் பண்ணணும் அந்த ஊர்ல ராஜாவுக்கு ஆசை வந்துருச்சு. வந்த உடனே அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு வந்து பேசுறாரு. ராஜாவுக்கு ராணியா வரணும்னா என்னென்ன ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரியும். அவ்வளவு ப்ரொசீஜர் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காருன்னா, நீ ராணியாகனா என்னுடைய அந்த புறத்துல நீ இந்த ட்ரெஸ் கோடு உனக்கு ஓகேவா, நான் கொடுக்குற உணவை தான் சாப்பிடணும், நான் சொல்றபடி தான் நடந்துக்கணும், இப்படி எக்கச்சக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு. அது சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்க, அது எல்லாத்துக்குமே முடியாது. சொல்லும் போது ராஜா சொல்றாரு, இல்ல நான் விரும்பிட்டா கட்டி ஆகணும், இல்ல முடியாது, டென்ஷன் ஆயிராரு. உடனே இந்த பெண்ணை எல்லாரும் மட்டும் ஒரு குற்றாவலையை நிக்க வச்சு பேசும்போது நிராகரிச்சாங்கன்னா தம்பா டென்ஷன் ஆகுது. சொல்லிட்டு சொல்றாங்க, ஏடா மூடனே பைத்தியக்காரன், நான் உன் மனைவி கிடையாதுடா, நீ சொல்ற உன் பேச்சு கேட்கறதுக்கு ஓகேவா, நான் சிவனின் மனைவி, இந்த உடல் பொருள் ஆவல் எல்லாமே அவருக்கு அப்படின்னா, அந்த ராஜா என்னுடைய நாட்டில் வாழக்கூடியவர்களுக்கு நீங்க யூஸ் பண்ற ஒவ்வொரு பொருளுமே எனக்கு சொந்தம் அப்படின்றாரு. அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாரும் முன்னாடி கட்டி தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டுட்டு ட்ரெஸ் இல்லாம நிர்வாணமா நிக்கிறாங்க. அதாவது அவதூத நிலை. அப்படியே எல்லாத்தையும் கட்டிட்டு எல்லாரும் முன்னாடி பப்ளிக் அப்படியே எந்திரிச்சு வெளில போறாங்க. நிறைய பேர் அவங்க அதிர்ச்சியா பார்த்திருக்காங்க. ஏன் என்னை இப்படி பாக்குறீங்க, நான் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, நான் ஒரு ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கு இந்த உடம்புக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும், இவ்வளோ ஒரு பக்தி இருக்கணும். யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை இறைவனிடம் சேர்ந்தது. ஸ்ரீசைலம் வராங்க, கூடிய ஒரு குகையில போய் தியானம் இருக்காங்க. இப்பவும் அக்கா மகாதேவி கேவ்னு சொல்லுவாங்க அந்த இடத்த.